Hello friends, welcome back to my channel. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரபாத சேவாக்கு நம்ம லக்கி டிப்பில் போட்டது வந்து செலக்ட் ஆயிருக்காங்க ரெண்டு பேர். ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ண போகிறோம். ஸோ சுப்ரபாத டிக்கெட் வந்து எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நிறைய பேர் வந்து ஆன்லைனில் டிக்கெட்ஸ் கிடைக்குமா சுப்ரபாத டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு லக்கி டிப் கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீ தான். அதுக்கப்புறமா லக்கி டிப் கண்டக்ட் பண்ணி செலக்டட் பில்கிரிம்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி மெசேஜ் வரும். ஸோ அந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம பேமெண்ட் வந்து பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீ தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. ஸோ நவம்பர் 11 அன்றைக்கி சுப்ரபாத சேவாக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பேமெண்ட் வந்து 22ஆம் தேதிக்குள்ளே பேமெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போது சுப்ரபாத டிக்கெட்டு எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் எந்த மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதே மொபைல் நம்பர் நீங்கள் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணும்போது உங்களுக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறமா இங்கே புக்கிங் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஸோ இந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு சொல்லிட்டு இருக்கும். சேவா எலக்ட்ரானிக் டிப் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. சேவா எலக்ட்ரானிக் டிப் செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிப் ஸ்டேட்டஸ் இருக்கும் செலக்டர்னு. ஸோ நிறைய வாட்டி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்கலனாலும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ வாட்டி நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ எல்லா வாட்டியுமே not selected not selected இவ்வளோ தடவை ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு மாதமும் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஃப்ரீ தான். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுங்கள். ஸோ செலக்ட் ஆகிட்டிங்கன்னா மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பே now option இருக்குது. அந்த பே நவ்வை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பே now click பண்ண உடனே you are selected அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வரும். டைம் லெஃப்ட் ஃபார் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு சேவா நேம் இருக்கும் அண்ட் என்னைக்கு டேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். சேவா அமௌண்ட் வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். ஸோ ரெண்டு பேருக்கு 240 ருபீஸ் தான் இந்த சேவா. ஸோ ப்ரொசீட் ஃபார் புக்கிங் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸ் கேட்குது. ஸோ இப்போ நான் அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து இங்கே நான் அப்லோட் பண்ண போகிறேன். ரெண்டு பேரோட ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே கண்டினியூ ஃபார் பேமெண்ட் கொடுக்க போகிறேன்.
ஸோ இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சேவா கிட்ட வரும். சுப்ரபாதம், தோமாலா, அர்ச்சனா அண்ட் அஷ்டதல பாத பத்மாராதனா. ஸோ 4 சேவா கிட்ட உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த 4 சேவாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எதில் செலக்ட் ஆகுறீங்களோ அந்த சேவாக்கு நீங்கள் பேமெண்ட் பே பண்ணி நீங்கள் டிக்கெட்ஸ் புக் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் இந்த 2 பேரோட ஃபோட்டோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறமா கண்டினியூ டு பேமெண்ட் கொடுங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து யூபிஐ மூலியமாகவும் பண்ணிக்கலாம், இல்லை கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலியமாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் பேமெண்ட்டு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ போட்டு தான் வந்து பேமெண்ட் பண்ண போகிறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு ரெசிப்ட் வந்து வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டு எல்லாமே மென்ஷன் ஆகி வந்துடும். அண்டு என்னென்ன நீங்கள் கேரி பண்ணணும் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ 12 வயசுக்குள்ளே இருக்க பசங்களை வந்து நீங்கள் கூட்டு போகலாம். உங்களோட குழந்தையா இருந்தால் நீங்கள் வந்து சுப்ரபாத சேவாக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இது எல்லாருமே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எல்லா மந்த்துமே வந்து கண்டிப்பாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுங்கள். ஸோ எந்த சேவாக்கு நீங்கள் செலக்ட் ஆகுறீங்களோ அந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சேவாக்கு டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சேவா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம வந்து கிட்ட போயிட்டு பார்க்கக்கூடிய சேவா. ஸோ குலசேகரன் படி வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.